ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீலாஞ்சன சமாபாஜம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனிச்சரம். ஓம் சனிச்சராய வித்மஹே சாயா புத்திராய தீமி தன்னோ மந்த பிரஜோதயாத். அன்பு உடன்பிறப்புகள் அனைவருக்கும் சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 என்ற தலைப்பில் நம்ம வந்து 12 ராசிகளுக்கும் சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த வகையில இன்னைக்கு வந்து துலாம் ராசி நேயர்களுக்கு 2025 சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது என்பதை அற்புதமா இன்னைக்கு அதை பார்க்க போறோம். ஒரு துல்லியமான அலசலோடு தெள்ளத் தெளிவாக இருப்பதை உள்ளதை உள்ளவாறு நாம் சொல்ல இருக்கின்றோம். இதில் மிகைப்படுத்தி சொல்வதற்கோ அல்லது கூட்டி குறைத்து சொல்வதற்கோ நம்ம எப்பயுமே அப்படி பண்றதில்லை. சமூக வலைதளங்கள் வர மாதிரி உங்களுக்கு வந்து உயர்த்தி பேசுவதும் இல்லை, தாழ்த்தி பேசுவதும் நம்ம கிட்ட இல்லை. அப்படின்ற அடிப்படையில துலாம் ராசிக்கு இந்த இதுவரை வந்து துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் இதுவரை ஐந்தாம் இடத்திற்கு இருந்த சனி பகவான் இப்போது ஆறாம் இடத்துக்கு செல்கிறார். சனி பகவான் வந்து 3, 6, 11ஆம் இடங்கள்ல வரும்பொழுது ராஜயோகத்தை கொடுப்பாருன்றது விதி. அந்த அடிப்படையில துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 2.5 வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா சாதகமா இருக்கும். ஒரு செயலை செய்ய போறீங்க அப்படின்னா அந்த செயலுக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் துலாம் ராசி நேயர்களுக்கு உண்டு. நீங்க ஒரு 10 லட்சம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இன்னொரு 10 லட்சம் 20 லட்சம் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக தான் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குது. கடந்த 2.5 வருஷம் ஐந்தாம் இடத்துல இருந்த சனி பகவான் பூர்வீக சொத்து பிரச்சனையிலிருந்து எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு கொடுத்திருப்பார். ஆனா இப்போ அதுக்குண்டான விடையை தேடக்கூடிய நேரம். எனவே இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய துலா ராசிக்கு ஆறில் சனி வரும் காலம் கடன் நிவர்த்தி, நோய் நிவர்த்தி, வம்பு வழக்குகளிலிருந்து விடுபடுதல், கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கிலிருந்து வெளிவர்றது, சங்கடங்கள் இருந்து நாங்கள் நிம்மதி அடையிறது, நிம்மதி பெருமூச்சுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது போல இன்னைக்கு வந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு இந்த சனி பகவான் கொடுக்க போறார்.
அதே போல இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு கேந்திரத்துக்கும் திரிகோணத்துக்கும் அதிபதியாக வர்றதால முழுமையான சுபரா இருக்கிறார். அப்ப எல்லாத்துக்கும் செய்யற மாதிரி சனி பகவான் கெடுதலை அதிகமா பண்ண மாட்டாரு. உங்களுக்கு சனி வந்து கெடுமை செய்யக்கூடிய ஸ்தானங்களுக்கு வந்தாலும் துலா ராசி நேயர்களுக்கு பண்ண மாட்டாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு திரிகோணத்துக்கும் கேந்திரத்துக்கும் அதிபதியா வர்றதால கண்டிப்பாக கெடுபலன் எதிர்பார்க்க முடியாது சனி பகவான் இருந்து. அதனால இந்த சனி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ராஜயோகத்தை கொடுக்குன்றதுல எந்த சந்தேகமுமே இல்லை. மேலும் சனியின் பார்வை எங்க விழுது அப்படின்னா, பார்வை அப்படின்னு பார்க்கும்போது சனி வந்து பார்க்கிற இடத்துல வந்து உங்களுக்கு நல்ல உங்க ஆதிபத்திய ரீதியா நல்ல பாவங்களை பார்க்கறதால நல்லதை கொடுப்பார். நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்ததுன்னா கண்டிப்பா சனி பார்வை நல்ல ஆதிபத்தியத்தை கொடுக்கும், நல்ல ராஜயோகத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில சனி பகவான் மீனத்திலிருந்து துலாம் ராசிக்கு மீனம், மேஷம், ரிஷபம் மூன்றாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். பொதுவா ராசிக்கு எட்டாம் இடத்தை வந்து சனி பார்ப்பது என்பது லாட்டரி, ரேஸு, உழைக்காத பணம், எதிர்பாராத தனவரவு, திடீர் அதிர்ஷ்டம், புதையல் கிடைக்கிறத யோகம், இது போல நிறைய நிறைய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் உங்களுக்கு வந்து இருக்க போறார். அப்ப எட்டாம் இடத்தை வந்து சனி மூன்றாம் பார்வையாக பார்ப்பது இதுவரை எதிர்பாராத பணத்தை, அதாவது வந்து உங்க அப்பா அம்மா சேர்த்து வச்ச பணமோ அல்லது LIC பணமோ அல்லது வந்து கீழே கிடந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு புதையல் மாதிரி கிடைக்கக்கூடிய அமைப்போ இந்த 2025க்கு மேல 2.5 வருஷத்துக்கு கிடைக்கும். அடுத்து உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை சனி ஏழாம் பார்வையை பார்ப்பார். இப்ப 12ஆம் இடம் என்பது அயன சயன சுக போகஸ்தானம். அப்ப நல்ல தூக்கத்தை கொடுப்பார். சனி தூக்கத்துக்கு அதிபதி. 12ஆம் இடம் என்பது உறங்கக்கூடிய இடம். அப்ப நல்ல நிம்மதியான தூக்கத்தை கொடுப்பார். இன்னொன்னு, விரயத்தை பண்ற உங்க ராசிக்கு விரயஸ்தானத்தை வந்து பாக்குறதால அப்ப விரைய செலவுகள் நிறைய நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த விரைய செலவு எதுக்காகனா வீடு கட்டுறதுக்கோ, ஒரு மெத்து கட்டில் மெத்தை வாங்குறதுக்காகவோ, இது போன்ற நல்ல விஷயத்துக்கு தான் இருக்கும். அப்ப 12ஆம் இடத்தை வந்து சனி பார்க்கறதால தூரதேசங்கள் நீங்கள் செல்லலாம். அதாவது ராமேஸ்வரம், காசி, கயா இந்த மாதிரி தீர்த்த யாத்திரைகள் நீங்கள் செல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு துலாம் ராசிக்கு மூன்றாம் இடத்தை 10ஆம் பார்வையாக சனி பகவான் பார்க்கின்றார்.
அப்ப மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். ஒவ்வொரு விஷயத்துக்குமே நீங்க முயற்சி பண்ணி தான் காரியங்களை முடிக்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும். மூன்றாம் இடம் ஆசை எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டம். எனவே சனியின் பார்வை உங்களுக்கு 8 மற்றும் 12ஆம் இடம் மூன்றாம் இடத்துக்கு விழுவதால் உங்க முயற்சியின் பேர்ல இந்த 2.5 வருஷம் அற்புதமா இருக்கும். இருந்தாலும் சனி பகவான் இருக்கிற இடம் சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல சாதகமா இருக்கார். இப்ப சாதக சனின்னு பேர். இதுக்கு பேர் என்னன்னா 6ல சனி வரும்போது சாதக சனி. அப்ப துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அற்புதமான ஒரு ஜாக்பாட் அடிக்கும் நேரம் தான் சொல்லணும். எனவே இந்த இது வந்து பொது பலனை ஒழிய முழுமையான பலன் இல்லை. உங்க ஜாதகத்துல ஜனனகால ஜாதகத்துல என்ன தசாபுத்தி ஓடுது, சனி பகவானுக்கு சாதகமான நட்பு கிரகத்துடைய தசாபுத்திகளா இருந்தா கண்டிப்பாக நல்ல நற்பலன் நீங்க எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் கெடுபலன் தசாபுத்தி சரியில்லைன்னா கொஞ்சம் நார்மலா போயிட்டு இருக்கும். வேற ஒன்றும் இதுல கெடுதியா ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு பரிகாரம் சனிக்கிழமையில காகத்திற்கு சோறு வைத்தல், சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றது, சனிக்கிழமை நவக்கிரகம் சுத்தி வர்றது, சனிக்கிழமை பசுவிற்கு அவத்திக்கீரை கொடுத்து சுத்தி வர்றது, இந்த மாதிரி அது தொட்டு கும்பிடுறது. சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் கொடுத்து அந்த பசுவிற்கு தானம் கொடுக்கறது, இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. வாழ்க வளமுடன்.